பத்மாட்சன் என்ற மன்னன் பரத கண்டத்தை ஆட்சி புரிந்து வந்தான். அவன் மகப்பேறு வேண்டி திருமாலை நோக்கி தவம் புரிந்தான். பத்மாட்சனின் தவத்தின் பலனாக திருமால் அவன் முன் தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். நாராயணா, எனக்கு திருமகள் மகளாக பிறக்க வேண்டும் என்று வரம் கேட்டான். திருமால் ஒரு மாதுளங்கனியை பத்மாட்சனுக்கு கொடுத்தார். அவன் மாதுளங்கனியை பிளந்த போது அதில் ஒரு பாதி செழும்பிதையும் மற்றொரு பாதியில் லட்சுமியும் இருப்பதைக் கண்டு பத்மாட்சன் மகிழ்ந்தான். அம்மங்கைக்கு பத்மாட்சி என்று பெயர் சூட்டினான். சில வருடங்கள் கழிந்தது. பத்மாட்சிக்கு திருமண வயது எட்டியது. பத்மாட்சன் மகளுக்கு சுயம்வரம் வைத்தான். சுயம்வரத்துக்கு ஐம்பத்து ஆறு சிற்றரசர்கள் வந்தார்கள். பத்மாட்சன் சுயம்வர மண்டபத்தில் இருந்த மன்னர்களை பார்த்து, வேந்தர்களே, விண்ணில் உள்ள நீல நிறத்தை யார் தன் உடம்பில் பூசிக்கொள்கிறானோ அவர்தான் என் மகளுக்கு மாலை போட வேண்டும் என்றார். இதுவே என் மகளின் விருப்பமாகும் என்றான். இது முடியாத காரியம் என்பதால் அரசர்கள் பத்மாட்சன் மீது போர் தொடுத்தார்கள். போரில் அனைவரையும் பத்மாட்சன் வெற்றி பெற்றான். ஒரு சமயம் பத்மாட்சி தவம் செய்து கொண்டிருந்தாள். வானவீதியிலே சென்று கொண்டிருந்த ராவணன் பத்மாட்சியை பார்த்து காதல் கொண்டான். பத்மாட்சியை தனக்கு திருமணம் செய்து தருமாறு கேட்டான். பத்மாட்சன், வானத்தில் தெரிகின்ற நீல நிறத்தை உடம்பில் பூசிக்கொண்டால் என் மகள் உனக்கு மாலை போடுவாள் என்றான். இதனால் கோபமுற்ற ராவணன் பத்மாட்சனுடன் போர் புரிந்து அவனை கொன்றுவிட்டான். ராவணன் பத்மாட்சியை பற்றுவதற்கு முயன்ற போது அவள் மறைந்து விட்டாள். அதனால் சினங்கொண்ட ராவணன் அந்த நகரத்துக்கு தீ வைத்தான். இந்த செயலே பின் நாட்களில் இலங்கை எரிவதற்கு காரணமாக இருந்தது. மீண்டும் ஒரு நாள் ராவணன் வான்வழியே செல்லும் போது பத்மாட்சி தவம் செய்து கொண்டிருப்பதை கண்டான். உடனே ராவணன் பத்மாட்சியை பற்ற முயன்றான். பத்மாட்சி எரிகிற தீயில் விழுந்து தன் உயிரை மாய்த்தாள். ராவணன் தண்ணீரை விட்டு தீயை அணைத்து பார்த்தான். அப்பொழுது அதில் ஒரு பெரிய மாணிக்கத்தை கண்டெடுத்தான். அதனை மண்டோதரிக்கு தரலாம் என்று பெட்டியில் வைத்துக் கொண்டான். பிறகு இலங்கைக்கு சென்று, மண்டோதரி, உனக்கு ஒரு மாணிக்க மணியை கொண்டு வந்துள்ளேன் என்று கூறி பெட்டியை திறந்தான். அப்பெட்டியில் ஒரு பெண் குழந்தை இருந்தது. இதனை கண்ட ராவணன் அதிர்ச்சி அடைந்தான். இவள் மாயக்கன்னி, பல வகையான வடிவம் எடுக்கிறாள் என்று கூறி அவளை வெட்டுவதற்காக வாளை ஓங்கினான். மண்டோதரி கணவனின் கரத்தை பற்றி தடுத்தாள். இந்த குழந்தையை வெட்ட வேண்டாம், பல வடிவங்கள் எடுத்து இவள் பத்திரகாளியாகியும் மாறி தங்களை கொன்று விடுவாள். இக்குழந்தையை பெட்டியில் வைத்து மூடி எங்காவது புதைத்து விடுங்கள் என்று கூறினாள். ராவணன் அந்த குழந்தையை சிவபெருமான் வீற்றிருக்கும் இமயமலையிலேயே விட்டுவிட தீர்மானித்து கங்கையின் உற்பத்தியாகும் இடத்தில் பனி படர்ந்த ஒரு பகுதியில் பனிப்பாறைகளுக்கு நடுவில் வைத்தான். அக்குழந்தை பனியில் உறைந்து இறந்துவிடும் என நினைத்தான். ஆனால் அதற்கு மாறாக பனி உருகி கங்கையின் வெள்ளத்தில் அக்குழந்தை இருந்த பெட்டி இழுத்துச் சொல்லப்பட்டது. மிதிலாபுரியை அரசு புரிகின்றவர் சீரத்துவஜ ஜனகர்.
இவருடைய தம்பி குசத்துவஜர் என்பவர் ஆவார். சாங்காசியம் என்ற நகரத்தை ஆட்சி புரிந்து வந்தார். ஜனகரிடம் கௌதமரின் புதல்வராகிய சதானந்தர் புரோகிதராக இருந்து வந்தார். ஜனகர் வேதாந்த வித்தகர். மகப்பேறு வேண்டி போர்க்கொழுவால் வேதமந்திரம் சொல்லி உழுகின்ற பொழுது ராவணனால் கைவிடப்பட்ட பெட்டி அங்கு கிடைத்தது. அப்பெட்டியில் மகாலட்சுமியே குழந்தையாக இருந்தாள். ஜனகர் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்து சீதை என்று அக்குழந்தைக்கு பெயர் சூட்டினார். சில மாதங்கள் கழித்து ஜனகருடைய மனைவி சுனைனா கருவுற்று ஒரு பெண் குழந்தையை பெற்றாள். அப்பெண்ணுக்கு ஊர்மிளை என்று பெயர் சூட்டினார்கள். ஜனகருடைய தம்பிக்கு இரண்டு பெண்கள் பிறந்தார்கள். அவர்களுக்கு மாண்டவி, சுருதகீர்த்தி என்று பெயர் சூட்டினார்கள். ஒரு நாள் நான்கு பெண் குழந்தைகளும் அரண்மனையில் பந்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். சீதை வீசிய பந்து ஜனகர் பூஜை செய்யும் சிவதனுசின் அடியில் மாட்டிக்கொண்டது. ஊர்மிளை, பந்தை எடுத்து போடு என்றாள் சீதை. அக்கா, பந்து சிவ தனுசின் கீழ் அகப்பட்டுக் கொண்டது. இதை அறுபத்தினாயிரம் பேர் கொண்டுதான் எடுக்க முடியும் என்றாள் ஊர்மிளை. என்னம்மா ஊர்மிளை, ஒரு பந்தை எடுக்க அறுபத்தினாயிரம் பேர் வேண்டுமா என்ன என்று கூறிக்கொண்டு அன்னம் போல் நடந்து சென்று தன் இடது கையால் வில்லை எடுத்து மூலையில் வைத்துவிட்டு பந்தை எடுத்தாள். ஆனால் வில்லை பழையபடியே எடுத்து மேடையில் வைக்க மறந்துவிட்டாள் சீதை. மறுநாள் ஜனகர் காலையில் பூஜை செய்ய வந்தபோது வில் மேடையில் இல்லாமல் மூலையில் எடுத்து வைத்திருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். உடனே சேவகனை அழைத்து, வில்லை யார் எடுத்தது என்று கேட்டார். சேவகன், இங்கு ஒருவரும் வரவில்லை என்றும் சீதைதான் தன் தங்கையுடன் பந்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள் என்று கூறினான். ஜனகர் சீதையை அழைத்து வில்லை யார் எடுத்தது என்று கேட்டார். சீதை, அப்பா, நான் தான் வில்லை எடுத்து வைத்தேன் என்றாள். என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா என்று கூறிவிட்டு வில்லை இடது கையால் எடுத்திருந்த இடத்தில் வைத்து விட்டாள். இந்த நிகழ்வு ஜனகருக்கு பெரும் ஆச்சரியத்தை அளித்தது. அறுபத்தினாயிரம் பேர் எடுக்கக்கூடிய இந்த வில்லை ஐந்து வயது சிறுமியான சீதை எவ்வித இடர்பாடுகளும் இன்றி தன் இடது கையால் எடுத்து வைத்து விட்டாளே, இந்த பெண்ணை நான் யாருக்கு திருமணம் செய்து கொடுப்பது என்ற யோசனையில் ஆழ்ந்தார். வில்லை வளைத்தவனுக்கே பெண்ணை திருமணம் செய்து தருவதாக பிரகடனம் செய்தார். பலர் வந்து முயன்றும் வில்லை வளைக்க முடியாமல் தோல்வியுற்றார்கள். அப்போது சீதைக்கு பன்னிரண்டு வயது. சீதையின் திருமணம் மங்களகரமாக நடைபெறும் பொருட்டு ஒரு சத்திரயாகம் தொடங்கினார் ஜனகர். அந்த யாகத்துக்கு மன்னர்களும் மறையவர்களும் கூடினார்கள். அந்த யாகத்துக்கு சித்த ஆசிரமத்தில் இருந்த விசுவாமித்திரருக்கு அழைப்பு வந்தது. விசுவாமித்திரர் ராமரை நோக்கி, ராமா, உன்னால் ஒரு பெரிய செயல் நடைபெற இருக்கிறது. அதற்கிடையில் நாம் ஜனகருடைய யாகத்துக்கு போக வேண்டும் என்று கூறி ராம லட்சுமணருடன் விசுவாமித்திரர் மிதிலையை நோக்கி புறப்பட்டார். வழியில் ஆள் ஆரவமற்ற ஆசிரமம் ஒன்று பாழடைந்திருந்தது. ராமர் அதை பற்றிய விவரங்களை கேட்க விசுவாமித்திரர், இது கௌதமர் என்ற முனிவரின் ஆசிரமாக இருந்தது. தேவர்களும் கண்டு மயங்கும்படி மிக நன்றாக பராமரிக்கப்பட்டு வந்தது.
ஞானத்திலும் ஆச்சாரத்திலும் மேலான கௌதமர் தனது மனைவி அகலிகையுடன் இங்கு வசித்து தவம் செய்து வந்தார். அவருடைய கோபத்தால் இந்த வனம் சபிக்கப்பட்டு இப்படி அலங்கோலமானது என்றார். தேவர்களின் அரசனான இந்திரன் கௌதமரின் மனைவியாகிய அகலிகை மீது காதல் கொண்டு அவளை அடையும் தீய நோக்கத்துடன் சதி செய்து அதிகாலையிலேயே முனிவரை இருப்பிடத்திலிருந்து அனுப்பிவிட்டு அகலிகையை அடைந்தான். காலை கடன்களை கழிக்க கங்கைக்குச் சென்ற கௌதமர் தனது ஞான திருஷ்டியால் தவறு நடந்துள்ளது என்பதை தெரிந்து கொண்டு வேகமாக தனது இருப்பிடத்திற்கு அவசரமாக வருகிறார். அவரை கண்டதும் இந்திரன் நீங்கி அவசரமாக வெளியே செல்கிறான். நடந்ததை உணர்ந்த கௌதமர் அவனை சபித்து விடுகிறார். அதுபோல அகலிகையை கல்லாக மாற கடவாய் என்று சாபத்தை அளித்தார். இந்நிகழ்ச்சிக்கு பிறகு கௌதமரும் இவ்வனத்தை விட்டு சென்று விட்டார். அதன் பிறகு இங்கு எவரும் இல்லையாததால் இவ்வனம் இவ்வாறு அலங்கோலமாக காட்சியளிக்கிறது என்று கூறினார். அச்சமயம் இதை அமைதியாக கேட்டு வந்த ராமரின் காலில் ஒரு கல்லிடறவே அக்கல்லிலிருந்து அகலிகை தோன்றினாள். அவள் ராமரை வணங்கி, என் கணவர் என்னை சபித்ததும் நான் கல்லாக மாறிவிட்டேன். இருப்பினும் சாப விமோசனம் பெரும் பொருட்டு அவரை நான் வேண்டவும் ஏகபத்தினியான ராமரின் பாதம் உன்னை தீண்டும் சமயம் நீ தூய்மையானவளாக மாறி என்னை வந்தடைவாய் என்று சாப விமோசனமும் தந்தார். இதோ அந்த நாளும் வந்துவிட்டது. உங்களின் பாதம் பட்டவுடன் நான் விமோசனம் அடைந்து விட்டேன். உங்களை காணும் பாக்கியமும் உங்களின் ஆசியும் பெற்றுவிட்டேன் என்று கூறி ராமரை வணங்கி அவரின் ஆசியை பெற்றுச் சென்றாள். பிறகு மூவரும் போகும் வழியில் சோனை நதியை கண்டார்கள். சோனை நதியை தரிசனம் செய்தார்கள். மேலும் சரவண பொய்கையை கண்டு முருகனை நினைத்து வணங்கி மகிழ்ந்தார்கள். மூவரும் மிதிலைக்கு அருகில் போய் சேர்ந்தார்கள். அங்கு ஒரு பெரிய நதி ஒன்று இருந்தது. அந்த நதியை கடக்க பாலம் இல்லை. அந்நதியை கடக்க வழி ஏதேனும் உள்ளதா என்று சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது கரிய நிறத்துடன் ஒருவன் வந்து அவர்கள் முன் வணங்கி நின்றான். நீ யார்? உன் பெயர் என்ன என்று விசுவாமித்திரர் கேட்டார். அவன், நான் வீரப்பன் என்றான். நான் ஒரு ஓடக்காரன். நான் பரம்பரையாக ஓடம் செலுத்துபவன் என்றான். நாங்கள் அக்கறைக்கு போக வேண்டும், ஓடம் கிடைக்குமா என்று முனிவர் கேட்டார். மேலும் இந்த ஓடத்தில் எத்தனை நபர் ஏறலாம் என்று கேட்டார். ஓடத்தில் அறுபது பேர் போக முடியும். நீங்கள் மூவர்தான் வந்திருக்கின்றீர்கள் என்றான். அப்படியென்றால் நாங்கள் மீதம் ஐம்பத்தி ஏழு நபர்கள் வரும் வரை காத்திருக்க வேண்டுமா என்றார் முனிவர். தாங்களோ இந்த உலகத்தை காக்கும் தெய்வங்கள், உங்களை நான் ஒருபோதும் காக்க வைக்க மாட்டேன் என்று படகு ஓட்டுபவன் கூறினான். விசுவாமித்திரர் ஓடத்தில் ஏறினார். ராமர் ஏறும்பொழுது மீனவன், பச்சை பச்சை, ஓடத்தில் ஏறாதே என்றான். இதனை கேட்ட ராமர் தூக்கிய காலை கீழே வைத்து விட்டார். லட்சுமணருக்கு பெரும் கோபம் உண்டாயிற்று. தம்பி லட்சுமணா, அவன் பரம்பரையாக ஓடம் செலுத்துபவன் பச்சையாக இருக்கும். என்னை பச்சை என்று அழைத்தால் என்ன? அவனுக்கு சொந்தமான ஓடத்தில் கால் வைக்காதே என்று சொல்லுவதற்கு அவனுக்கு உரிமை உண்டு அல்லவா என்றார் ராமர். மீனவனே, நான் ஏன் ஓடத்தில் ஏறக்கூடாது என்று கேட்டார் ராமர்.
ஐயா, தங்களை நான் ஏற்றிக்கொள்ள மாட்டேன். ஆனால் என் மேல் கோபத்தில் உள்ள சின்ன ஐயாவை ஏற்றிக்கொள்வேன். மீனவனே, நாங்கள் அயோத்தியை ஆளும் தசரத சக்கரவர்த்தியின் மக்கள். இதை கேட்டவுடன் அம்மீனவனின் உள்ளம் துடித்து கண்ணீர் மல்க வணங்கி, என்னை மன்னித்து அருள வேண்டும் ராமமூர்த்திகளே. நீங்கள் பிறந்த அன்று எங்களுக்கு அன்னமும் ஆடையும் வழங்கினார்கள். தங்களுக்கு ஒரு கோடி வணக்கங்களை நான் செலுத்துகிறேன். ஆனால் தாங்கள் மட்டும் ஓடத்தில் கால் வைக்க வேண்டாம் என்றான் படகோட்டி. ராமர், ஏனப்பா, நான் ஏன் ஏறக்கூடாது? ஐயனே, தங்களின் பாதம் பட்ட கல் பெண்ணாக மாறிவிட்டது. இந்த ஓடத்திலும் கல்லும் மரமும் இரும்பும் இருக்கின்றன. தாங்கள் கால் வைத்தவுடன் அது பெண்ணாக மாறிவிட்டால் நான் என்ன செய்வது என்றான். அப்பா மீனவனே, நான் கால் வைத்தால் ஓடம் பெண்ணாகாது. அப்படியென்றால் தாங்கள் நதியில் இறங்கி சுத்தமாக காலை கழுவி விட்டு ஏறுங்கள் என்றான். ராமர் நதியில் இறங்கி கால் கழுவச் சென்றார். மீனவன், ஐயனே, கால் கழுவும் பணியை எனக்கு கொடுங்கள், நான் சுத்தமாய் தேய்த்து விடுகிறேன் என்று கூறி ராமருடைய பாதங்களை செம்பு தாம்பாளத்தில் வைத்து ராமராம என்று கண்ணீரும் பன்னீரும் விட்டு அபிஷேகம் செய்தான். காட்டு மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்தான். பெருமானே, உன் பாத பூஜைக்காக மகரிஷிகள் பல காலம் தவம் இருக்க, தவம் செய்யாத இந்த அடியேனுக்கு முதல் பாத பூஜை கிடைத்தது என்று துதி பாடி வழிபாடு செய்தான். ராமர், தம்பி லட்சுமணா, நமது பாத பூஜைக்காகத்தான் இவ்வாறு செய்தான். மேலும் மீனவன், ராமரின் பாதங்களை சுத்தம் செய்த இந்த நீரை கீழே விட்டால் கற்களெல்லாம் பெண்களாகிவிடும். அதனால் என் மனமாகிய கல் பெண்ணாகட்டும் என்று கூறி தலையில் ஊற்றிக்கொண்டான். பிறகு மூவரும் ஓடத்தில் ஏறினார்கள். அவன் பகவானுடைய கீதத்தை சொல்லியபடியே ஓடத்தை செலுத்தினான். மூவரும் ஓடத்தை விட்டு இறங்கிய பின் ராமர் தன் கையில் இருந்த நவரத்தின மோதிரத்தை பரிசாக தந்தார். மீனவன் அதை வாங்க மறுத்துவிட்டான். ராமச்சந்திர பிரபுவே, நீங்களும் ஓர் ஓடக்காரன், நானும் ஓர் ஓடக்காரன். ஒரு தொழிலாளி மற்றொரு தொழிலாளியிடம் இனாம் வாங்கக்கூடாது. நான் இந்த நதிக்கு ஓடம் விடுபவன், தாங்கள் பிறவி பெருங்கடலுக்கு திருவடி ஆகிய ஓடத்தை விடுபவர் என்று கூறி ராமர் மலரடி மீது வீழ்ந்து வணங்கினான். மீனவனின் அன்பைக் கண்டு ராமர் உள்ளம் உருகினார். பிறகு மூவரும் மிதிலையை நோக்கி புறப்பட்டார்கள். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் தெரிஞ்சுக்க ஷேர் பண்ணுங்க.